இதுக்கு பேசாம பருத்தி மூட்டை குடவுன்ல இருந்திருக்கலாமே. இப்படிதாங்க விஜய் அவர்கள் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும், இதுக்கு டிஎம்கேலே இவர் போய் இணைஞ்சிருக்கலாமே அப்படின்னு விஜய் அவர்களை பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இப்ப விஜய் அவர்கள் மேல இவ்வளவு தூரம் விமர்சனங்கள் வைக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் போட்ட ஒரு பதிவு தாங்க. ஏன்னா இன்னைக்கு சித்திரை ஒண்ணு அதுமா நம்ம எல்லாருமே தமிழ் புத்தாண்டை வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். விஜய் அவர்கள் வந்து என்ன தெரியுமா போஸ்ட் போட்டிருக்காரு? அவரோட ட்விட்டர் பக்கத்துல சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்னு போட்டிருக்காருங்க. இந்த ஒரு போஸ்டை பார்த்துட்டு தான் எல்லாருமே செம காண்டாயிட்டாங்க. என்னப்பா இது, இவர் நியாயப்படி என்ன சொல்லியிருக்கணும்? தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு தானே வந்து சொல்லியிருக்கணும். ஆனா தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லாம மொட்டை சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஏன் இவர் இந்த மாதிரி வாழ்த்து சொல்றாரு? இதே மூணு மாசத்துக்கு முன்னாடி பொங்கலப்ப என்ன பண்ணாரு? அப்ப பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லாம அப்ப தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொன்னாரு. இப்ப தமிழ் புத்தாண்டு அதுவுமா தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லாம சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள் சொல்றாரு. விஜய் அவர்கள் என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு? இவர் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்றதுக்கு இவர் அதுக்கு தனி கட்சியை வந்து ஆரம்பிக்கணும்? பேசாம திமுகல இணைஞ்சிட்டு போயிருக்கலாமே. ஏன்னா திமுக கட்சி தான் இந்த ஒரு நிலைப்பாடை வந்து எடுப்பாங்க. எப்பயுமே அவங்க என்ன சொல்லுவாங்க? பொங்கல் அப்பதான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்து வந்து சொல்ல மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது விஜய் அவர்களும் அதே ஸ்டாண்டை ஃபாலோ பண்றதுக்கு எதுக்கு இவர் கட்சி ஆரம்பிக்கணும்? பேசாம டிஎம்கேல இணைஞ்சிட்டு போயிருக்கலாமே. விஜய் அவர்கள் வந்து அப்படியே திமுக கொள்கையை தான்ப்பா காப்பி அடிக்கிறாருன்னு பல பேரு விஜய் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம பாஜக மாநில தலைவர் nainar nagendran அவர்கள் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டுக்கு மட்டும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓடி ஓடி வந்து சந்தோஷமா வாழ்த்து சொல்றாரு. இதே தமிழ் புத்தாண்டுக்கு ஏன் வந்து மௌன விரதம் வந்திருக்காரு? இது தப்பு இல்லையா? தமிழரோட பண்டிகைய தமிழக முதல்வர் புறக்கணிக்கிறாமா? அந்த மாதிரி முதல்வர் புறக்கணிக்கிறாரு அப்படின்னா அப்பேற்பட்ட முதல்வரை தமிழகமும் புறக்கணிக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்டை வந்து போட்டிருக்காருங்க. இப்ப இந்த மாதிரி தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லாம இருக்கிறத பத்தி தான் எல்லா இடத்துலயுமே வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம மட்டும் இந்த சமயத்துல தமிழ் புத்தாண்டு கொண்டாடினா பரவாயில்ல, நம்மளோட பக்கத்து ஸ்டேட்ஸும் இந்த சமயத்துலதான் வந்து புத்தாண்டு வந்து கொண்டாடுறாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்பதான் சோலார் சைக்கிள் வந்து புதுசா வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனாலதான் இந்த டைமிங்ல வந்து வருஷம் வருஷம் வந்து புத்தாண்டு வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த விஷயம் புரியாம மற்ற ஸ்டேட்ஸ் எப்படி வேணா கொண்டாடிட்டு போட்டோம், அவங்களுக்கெல்லாம் நாங்க வாழ்த்து சொல்வோம். ஆனா தமிழகத்துல மட்டும் தமிழ் புத்தாண்டை தை ஒன்னாந்தே தான் கொண்டாடணும், சித்திரை திருநாள்ல வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையிலங்க நியாயம்? அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே தமிழ் புத்தாண்டுனா அது சித்திரை ஒன்னான இன்னைக்கு தான் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.